வணக்கம், Sudha Kitchen. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கங்க. ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிய விடுங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெறும் ஒரு வெங்காயம் நல்லா வதக்கிக்கங்க. அதோட ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இதெல்லாம் செவர வெந்த உடனே ஒரு ஒரு தக்காளி பழம் அதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கங்க. வதக்கின இந்த பொருளோட ஒரு கால் மூடி தேங்காய் சில்லு கீனி வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். திரும்ப வாணலி அடுப்பில் வச்சு அதில் கடுகு போட்டு பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் நான் மசாலாலாம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு தாளிப்போம். மசாலா பொரிஞ்ச உடனே அதில் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு வதக்குவோம். ஒரு ஒரு வெங்காயம் போதும், நைஸாக அரிஞ்சு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே அதில் ஒரு தக்காளி பழத்தை அரிஞ்சு இதில் சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் போனோடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்குவோம். பெருங்காயத்தூள் பொரிஞ்ச உடனே நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிற பொடலங்காயை போட்டு இதை நல்லா வதக்குவோம். பொடலங்காய் நல்லா வதங்கிடுச்சு. அதில் இப்போது ரெண்டு ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துப்போம். ஒரு நாலு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துப்போம். சேர்த்து இதை பச்சை வாசம் போக வதக்குவோம். வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம முன்னாடியே வதக்கி அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துப்போம். தேவையான அளவு மிக்சியை கழுவி தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு கரைச்சிக்கிட்டு உப்பு பார்த்துக்குங்க, உப்பு போட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். உப்பு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டு பொடலங்காயை வேக விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு இப்போது பொடலங்காயெல்லாம் வெந்துக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் கொஞ்சம் மேலே கொத்தமல்லி தழை தூவி கிண்டி விடுவோம். அவ்வளோதாங்க, பொடலங்காய் கறி குழம்பு சுவையில் சாதத்தில் போட்டு சாப்பிட ஒரு கூட்டு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.